Welcome to Kamala's fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அரச இலை தீப வழிபாடு. நாளை, அதாவது இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம். இந்த சனி பிரதோஷம் என்றாலே ரொம்ப ஒரு வியக்கத்தக்க ஒரு நாள். ஏன்னா அந்த அன்னைக்கு நாம் செய்கிற சிவபெருமானுக்கு அபிஷேகம் சரி, நாம் ஏற்றுற இந்த மாதிரி விளக்குகள் தீபங்கள் சரி, அந்த அன்னைக்கு சொல்கிற பஞ்சாட்சர மந்திரம் ருத்ர மந்திரத்துக்கெலாம் அவ்வளோ ஒரு சக்தி சக்தி வாய்ந்த ஒரு நாள். அந்த சனி பிரதோஷத்தில் நாம் இந்த அரச இலையை கொண்டு தீபம் ஏற்றணுன்னா நாம் செய்யும் வேண்டுதல்கள், அதாவது நாம் என்ன வேண்டுதல்கள் மனசில் வச்சுருந்தாலும் அந்த வேண்டுதல்கள் உடனே நிறைவேறும். நம்மளுடைய முக்கியமானது அந்த கர்ம வினைகள் நீங்கும். செல்வ வளன்றது நம்ம வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யமும் எப்போ நம்ம வீட்டில் நிறைந்து இருக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த அரச இலையை கொண்டு தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது. இந்த அரச இலையை கொண்டு அந்த அன்னைக்கு, அதாவது நாளை சனி மகா பிரதோஷத்தில் எப்படி விளக்கேற்றணும் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். எப்படி இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படின்றத இப்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாங்க. இந்த தீபத்தை வீட்டில் தாங்க நான் ஏற்றுறேன். வீட்டில் ஏற்றுவது மிகவும் சிறப்புங்க. இந்த அரச இலை தீபம் நம்ம எப்படி ஏற்றணும்னா கிழக்கு முகமாக வைத்து தான் ஏற்ற வேண்டும். முதல்ல எந்த இடத்துல ஏற்றுறோமோ அந்த இடத்த சுத்தப்படுத்தி நல்லா தொடச்சிட்டு பிள்ளையாரை முதல்ல வணங்கணுங்க. அதற்கு தான் நான் ஸ்வஸ்திக் போட்டிருக்கேன். ரெண்டு விளக்கு வைக்கிறதுக்கு ஸ்வஸ்திக் போட்டு மஞ்சள் குங்குமமும் வச்சாச்சு. இது தாங்க அந்த அரச இலை. இதை நீங்கள் பறிக்கணும்னா சனிக்கிழமை அன்று பறிப்பது மிகவும் நல்லதுங்க. அந்த அன்னைக்கு நீங்கள் தீபம் ஏற்றுவது தான் மிகவும் சிறப்பு. ரெண்டு இலையை நான் பறிச்சுட்டு வந்து அழகாக க்ளீன் பண்ணி நம்ம நல்லா கழுவினுங்க, சுத்தப்படுத்தி அந்த சொஸ்திக்கு மேலே நம்ம கரெக்டாக வச்சிடணுங்க. பாருங்கள், இந்த நுனி வந்து கிழக்கு முகமாக பார்க்குற மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். மேலே காம்பு மேலே இருக்கிறதாவும் இது கிழக்கு முகமாக பார்க்குற மாதிரி வச்சுக்கணும். இப்போ நம்ம கீழே பிரம்மாவும் நடுவில் விஷ்ணுவும் மேலே வந்து சிவபகவானும் இருப்பதால் அதே மாதிரி கடவுளை மனதார நினைத்து நம்ம அந்த மூன்று இடத்துலையும் மஞ்சளை வைக்கணுங்க. அதுக்கப்புறம் குங்குமமும் அதே மாதிரி நினச்சி தான் நீங்கள் வைக்கணும். கீழே வந்து பிரம்மாவும் நடுவில் விஷ்ணுவும் மேற்பாகத்தில் சிவபகவானும் இருப்பதால் அதை நினச்சி தான் நீங்கள் இதே மாதிரி குங்குமத்தை வைக்கணுங்க. இத்தனை தெய்வங்களும் இருப்பதால் இந்த அரச இலை மிகவும் சிறப்பு. இதில் தீபம் ஏற்றி நம்மளுடைய வேண்டுதலை வச்சோன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறுங்க. இந்த மாதிரி முதல்ல நீங்கள் ரெடி பண்ணிக்கணும்.
மஞ்சள் குங்குமம் இடுவது மிக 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 சிறப்பு. தெய்வத்தை மனதார நினச்சி வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அகல் தீபம் வச்சிடணும். அகல் தீபத்துக்கும் சுத்தீரிலும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் இடணும். மூன்று ஐந்து என்ற எண்ணிக்கையில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சிடணுங்க. பிரதோஷ நேரத்தில் ஏற்றுறது ரொம்பவும் நல்லதுங்க. நெய் ஊற்றி நாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். பஞ்சு திரி இரண்டு திரிகளை ஒன்றாக திரித்து அதில் போடணும். ஒரே திரியாக போடாதீங்க. சனிக்கிழமை அன்னைக்கு நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையிலையும் நீங்கள் ஏற்றலாம், மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலேயும் ஏற்றலாம். உங்கள்கிட்ட என்ன வாசனை மலர்கள் இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக போடலாம். என்கிட்ட ரோஜா பூ இருக்குங்க, சிவப்பு ரோஜா. அதை தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த அகல் விளக்குக்கு சுற்றிலும் வச்சுருக்கேங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு இப்போது உங்கள் வேண்டுதலை மனசில் நினச்சிட்டு தீபத்தை ஏற்றணும். நான் இந்த மாதிரி தாங்க இப்போ தீபம் ஏற்றிருக்கேன். உங்கள் வேண்டுதலை மனசில் நினச்சி எனக்கு இப்போ குழந்தை வரம் வேணும்னா தம்பதியர்களாக உட்கார்ந்து மனதார ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ தீபத்துக்கிட்ட உட்கார்ந்து வேண்டி நினைக்கணுங்க. கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதே மாதிரி உங்களுக்கு கடன் பிரச்சனையா, தங்க நகை கடன் அடமானத்தில் இருக்கா, அது திரும்பி வரணுமா, அரசு வேலை கிடைக்கணுமா, திருமண தடை இருக்கா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இந்த தீபத்துக்கிட்ட பத்து நிமிடம் உட்கார்ந்து வேண்டி உங்கள் வேண்டுதலை வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். ஏன்னா இது ஒரு சக்தி வாய்ந்த அரச இலை தீப வழிபாடு. அதே மாதிரி படிக்கிற பசங்க நல்ல அவங்க தேர்வில் பரீட்சை எழுதி நல்ல மார்க் பெறணும்னா கூட அவங்க கூட இந்த தீபத்துக்கிட்ட உட்கார்ந்து வேண்டுனாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பரீட்சையில் நல்ல மதிப்பெண்களை பெறுவாங்கங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அரச மரத்தை சுற்றி வந்தாலே நமக்கு நல்ல ஞானமும் புத்தி கூர்மையும் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரச இலையை கொண்டு வந்து வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட்டோன்னா கண்டிப்பாக மாணவர்களுக்கு அந்த புத்தி கூர்மை நல்ல செழித்தோங்கி வளருங்க. இந்த மாதிரி நாம் சனி பிரதோஷம் அன்று நம்ம வீட்டில் இந்த மாதிரி விளக்கேற்றி வழிபட்டோன்னா அதீத பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. சாதாரணமாக பிரதோஷம்னாலே ரொம்ப சக்தி வாய்ந்த தினம். அதுலேயும் சனி மகா பிரதோஷன்றது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு தினங்க. அந்த அன்னைக்கு கடவுள்கிட்டேருந்து நமக்கு பரிபூரண அருள் கிடைக்கும். சிவபகவானின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிட்டும். அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி, கண்ட சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி, அந்த மாதிரி எந்த சனி நமக்கு நடந்தாலும் சனி மகா பிரதோஷ அன் அன்று சிவபகவானை வேண்டணும்னா இந்த மாதிரி அரச இலை கொண்டு தீபமேற்றி வழிபட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு சிவனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு சந்திக்க.